முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் போனில் டாக்டர் பாலாஜி அவர்கள் வைத்த கோரிக்கை, அப்படியே உருகி போன முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி ஸ்டாலின் அவர்கள்ட்ட பாலாஜி ஃபோனில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றியும், என்ன கோரிக்கை வைத்தார், ஸ்டாலின் அவர்களையே உருக வைக்கிற அளவுக்கு அவர் சொன்ன கோரிக்கை என்னவா இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. சென்னை கிண்டி அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நுரையீரல் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷ் கத்தியால் குத்திய சம்பவம் தமிழகத்தையே அதிர வைத்தது. மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது. அதுலேயும் அப்படி அவர் குத்தின உடனே பாதுகாவலர்கள் துரிதமாக செயல்பட்டு விக்னேஷை பிடிச்சி போலீஸார்கிட்ட ஒப்படைச்சாங்க. பிறகு மருத்துவர் பாலாஜிக்கு கிண்டி மருத்துவமனையில் உயர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. உடனடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மா. சுப்பிரமணியன் அவர்கள் இவங்க எல்லாரும் மருத்துவமனைக்கு போய் பாலாஜிக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிஞ்சாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பாலாஜியுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த நிலையில் சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மருத்துவர் பாலாஜி அவர்களை இரவு ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நல்லா விசாரிச்சிருக்காங்க. அப்போது மருத்துவர் பாலாஜி அவர்கள்ட்ட ரொம்பவும் அக்கறையோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உரையாடி இருக்காங்க. முக்கியமாக உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, விரைவில் குணமடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. அப்போது பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஓய்வு பெற இன்னும் 5 ஆண்டுகள் இருக்குது அப்படின்னும், கலைஞர் மருத்துவமனையிலேயே தொடர்ந்து நான் மருத்துவ சேவை செய்கிறதுக்கு அனுமதி அளித்தா நல்லா இருக்கும் அப்படின்னும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு, அவருடைய அந்த கோரிக்கை அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்கள் உட்பட எல்லாரையுமே நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த நிலையில் மருத்துவர் பாலாஜி அவர்களுடைய உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக அந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைக்கு ஆணையிட்டுள்ளதாக ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருந்தார். அத்துடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களையும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மருத்துவர் பாலாஜிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்கும்படியும், அடிக்கடி அவர்கிட்ட போய் நேரில் சந்தித்து அவருக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத கேட்டு அதை அவர் செய்யும்படியும் வந்து உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுது. அதன்படி மா. சுப்பிரமணியன் அவர்களும் அடிக்கடி மருத்துவர் பாலாஜி அவர்கள் நேரில் போய் சந்தித்து அவருடைய உடல்நலம் குறித்து நலம் விசாரிச்சுட்டு வர்றாரு. மு.க. ஸ்டாலின் அவர்களும் கிண்டி மருத்துவமனைக்கு போய் பாலாஜி அவர்களை மற்றொரு முறை சந்திப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. தொலைபேசி வாயிலாக ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரிப்பதோடு, உங்களுக்கு சீக்கிரமே எல்லாம் சரியாயிரும், பூரண குணமடைஞ்சிருவீங்க, நாங்கள் இருக்கோம், பார்த்துக்குறோம் அப்படின்னு அக்கறையோட மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாலாஜி அவர்களுக்கு நம்பிக்கையும் ஊக்கமும் வந்து அளிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் பாலாஜி அவர்களுடைய இந்த கோரிக்கை குறித்தும் இந்த ஒரு தகவல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.